குரு பிரம்மா குருர் விஷ்ணு குருர் தேவோ மகேஸ்வரக குருர் சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. வணக்கம், நான் உங்கள் ஜோதிடர் யுவஸ்ரீ விஷ்ணு சித்தன். நம்ம சேனலில் சொல்லுகின்ற ஆன்மீக தகவல்கள், ராசி பலன் இதெல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க இப்போ பஞ்சாங்க குறிப்புகள் குறித்து பார்க்கலாம். பிப்ரவரி மாதம் 25ஆம் தேதி இன்றைய கிழமை செவ்வாய்க்கிழமை, மாசி மாதம் 13ஆம் தேதி. இன்றைய சூரிய உதயம் காலை 6:30 மணிக்கு உதயமாகின்றது. இன்றைய திதி காலை 11:09 மணி வரை துவாதசி திதி, அதற்கு பின்பாக திரையோதசி திதி இருக்கின்றது. இன்றைய நட்சத்திரம் மாலை 5:11 மணி வரை உத்திராடம் நட்சத்திரம், அதற்கு பின்பாக திருவோணம் நட்சத்திரம் உள்ளது. காலை 6:29 மணி வரை மரண யோகமும் அதற்கு பின்பாக சித்த யோகமும் இன்றைய தினத்தில் இருக்கின்றது. நல்ல நேரம் காலையில் 10:30 மணி முதல் 11:30 மணி வரை, மாலையில் 7:30 மணி முதல் 8:30 மணி வரை. இன்றைய ராகு காலம் மதியம் 3 மணி முதல் 4:30 மணி வரை, குளிகை நேரம் மதியம் 12 மணி முதல் 1:30 மணி வரை, யமகண்ட நேரம் காலையில் 9 மணி முதல் 10:30 மணி வரை. இன்றைய சந்திராசிரம நட்சத்திரக்காரர்கள் மாலை 5:11 மணி வரை மிருகசீர்ஷ நட்சத்திரம், அதற்கு பின்பாக திருவாதிரை நட்சத்திரம் உள்ளது. இன்றைய கிரக நிலவரங்கள் குறித்த தகவல்களை பார்க்கலாம். ரிஷபத்தில் குரு பகவான், மிதுனத்தில் செவ்வாய், கன்னியில் கேது, மகரத்தில் சந்திரன், கும்பத்தில் சூரியன், புதன் மற்றும் சனி பகவான் ஆகியோர் இணைவு பெற்றுள்ளார்கள். மீனத்தில் ராகு மற்றும் சுக்கிரன் ஆகியோர் இணைவு பெற்றிருக்கிறார்கள். தற்போது 12 ராசி பலன்கள் குறித்த தகவல்களை பார்க்கலாம். மேஷ ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய செவ்வாய் பகவான் ராசியிலிருந்து சகோதர ஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கிறார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து தொழில் ஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். புதிதான தொழில் முயற்சிகள், வியாபார முயற்சிகளில் இன்றைய தினத்தில் ஈடுபாடுகள் அதிகமானதாக இருக்கும். விரும்பிய பணி இல்லைன்னா விரும்பிய தொழில் முறைகளை எடுத்து செய்யக்கூடிய எண்ணங்கள் எல்லாம் ஒரு சிலருக்கு இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இன்றைய தினத்தில் மிகுதியாக இருக்கின்றது. தொழில் முறைகள், பணி சார்ந்த விஷயங்கள், வியாபார முறைகளில் சாதனை படைக்கக்கூடிய வாய்ப்புகள் எல்லாம் இன்றைய தினத்தில் அதிகமானதாக இருக்கின்றது. மூத்த சகோதரர் வழியிலிருந்து ஒரு சிலருக்கு உங்களுடைய தொழில் முறைகளில், பணி சார்ந்த விஷயங்களில் ஏதாவது ஆதரவுகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் மிகுதியாக இருக்கின்றது. உங்களுடைய மாமியார் இருக்கிறாங்கன்னா உங்களால் இன்றைய தினத்தில் லாபம் அடையக்கூடிய வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது.
அரசு சம்பந்தமான பதவிகள், முக்கியமான பெரிய அளவிலான பதவிகளில் இருக்கக்கூடிய நபர்கள், அரசியல் சம்பந்தமான விஷயங்கள், இராணுவம் சம்பந்தமான துறைகளில் இருக்கக்கூடிய நபர்கள், மருத்துவ சம்பந்தமான துறைகளில் இருக்கக்கூடிய நபர்கள், இந்த மாதிரி துறைகளில் இருக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு இன்றைய தினத்தில் லாபகரமான விஷயங்கள் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. அஸ்வினி நட்சத்திரக்காரங்களுக்கு பணியிடங்களில் சற்று பொறுமைகள் அவசியமானதாக இருக்கின்றது. அதிகார போக்குகள் இன்றைய தினத்தில் மிகுதியானதாக இருக்கும். பரணி நட்சத்திரக்காரங்களுக்கு பணி, வியாபாரம், தொழில் சார்ந்த விஷயங்களில் லாபங்கள் அடையக்கூடிய சூழல்கள் மிகுதியாக இருக்கின்றது. நல்ல செய்திகளை பெறக்கூடிய வாய்ப்புகளும் மிகுதியானதாக உள்ளது. கார்த்திகை நட்சத்திரக்காரங்களுக்கு புதிதான காரியங்களில் நிதானங்கள் அவசியம். மனதளவில் சின்ன சின்ன குழப்ப நிலைகள் வரலாம். கவனத்தோடு செயல்படும் பொழுது வெற்றிகள் காணக்கூடிய வாய்ப்புகள் மிகுதியானதாக உள்ளது. உங்களுடைய ராசியான நிறம் சிவப்பு நிறம். வணங்க வேண்டிய தெய்வம் சிவபெருமான் வழிபாடு. ரிஷப ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய சுக்கிர பகவான் ராசியிலிருந்து லாபஸ்தானத்தில் அமர்வு பெற்றிருக்கிறார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து பாக்யஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். இன்றைய தினத்துல தொழில் சம்பந்தமான விஷயங்கள், பணி சம்பந்தமான விஷயங்கள் குறித்து தந்தை கிட்ட பேச்சுவார்த்தைகள் நடத்தக்கூடிய வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. உங்களுடைய தந்தைக்கு இன்றைய தினத்துல ஏதாவது வரவுகள் இருக்கக்கூடிய சூழல்கள் மிகுதியானதாக இருக்கின்றது. அதே மாதிரி ஆன்மீக சம்பந்தமான விஷயங்கள்ல அதிக நாட்டங்கள் இன்றைய தினத்தில் இருக்கும். இறை ரீதியிலான வேலைகள், தொழில் முறைகளை ஏற்படுத்தி கொள்ளக்கூடிய எண்ணங்கள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகளும் மிகுதியானதாக இருக்கின்றது. சட்டத்துறை சம்பந்தமான வேலை சம்பந்தமான முயற்சிகள்லையும் ஒரு சிலருக்கு இன்றைய தினத்தில் ஈடுபாடுகள் அதிகமானதாக இருக்கும். வெளிநாடு தூதரக சம்பந்தமான வேலை முயற்சிகளில் ஒரு சிலருக்கு இன்றைய தினத்தில் ஈடுபாடுகள், முயற்சிகள் இதெல்லாம் இருக்கக்கூடிய சூழல்களும் மிகுதியானதாக உள்ளது. ஏற்றுமதி துறை, இறக்குமதி துறை சம்பந்தமான பணிகளிலும் இன்றைய தினத்துல நல்ல முன்னேற்றங்கள் காணக்கூடிய வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. இன்றைய தினத்துல கார்த்திகை நட்சத்திரக்காரங்களுக்கு புதிதான முயற்சிகளில் ஈடுபடும் பொழுது சின்ன சின்ன நிதான நிலைகள் அவசியம். ஒரு சிலருக்கு குழப்ப நிலைகள், தடுமாற்ற நிலைகள் இதெல்லாம் வரலாம். கவனத்தோடு செயல்பட வேண்டியது முக்கியமானதாக உள்ளது. ரோகிணி நட்சத்திரக்காரங்களுக்கு நல்ல விஷயங்கள், சுபகாரியங்கள், வெளிநாடு சம்பந்தமான விஷயங்கள் குறித்த முயற்சிகள், இந்த மாதிரி நல்ல விஷயங்கள் குறித்த முயற்சிகளில் ஈடுபாடுகள் அதிகமானதாக இருக்கும். மிருகசீர்ஷம் நட்சத்திரக்காரங்களுக்கு பயண சம்பந்தமான விஷயங்களில் ஈடுபாடுகள் இன்றைய தினத்தில் இருக்கும். ஆன்மீக நாட்டங்கள் மிகுந்திருக்கக்கூடிய வாய்ப்புகளும் மிகுதியானதாக இருக்கின்றது. நல்ல விஷயங்கள் குறித்த முயற்சிகளும் அதிகமானதாக இருக்கும். உங்களுடைய ராசியான நிறம் பிங்க் கலர். வணங்க வேண்டிய தெய்வம் அர்த்தநாரீஸ்வரர் வழிபாடு.
மிதுன ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய புத பகவான் ராசியிலிருந்து பாக்யஸ்தானத்தில் அமர்வு பெற்றிருக்கிறார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து ஆயுள் ஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். இன்றைய தினத்துல உங்களுடைய எல்லா செயல்முறைகள்லையும் நிதான நிலைகள் அவசியமானதாக இருக்கின்றது. பெரிய அளவிலான அரசியல் பதவிகளில் இருக்கிறீங்கன்னா உங்களுடைய துறை சார்ந்த விஷயங்கள்ல சற்று கூடுதல் கவனங்கள் செலுத்த வேண்டியது முக்கியமானதாக உள்ளது. வெளிநாடு சம்பந்தமான துறை ரீதியிலான பணிகளில் இருந்தாலும் இல்லைன்னா வெளிநாடு சம்பந்தமான பயண முறைகளை மேற்கொண்டு இருக்கிறீங்க அப்படின்னாலுமே உங்களுடைய வேலைகளில் சின்ன சின்ன கவன நிலைகள் முக்கியமானதாக இன்றைய தினத்தில் இருக்கின்றது. ஆன்மீக ரீதியிலான வேலைகளில் ஈடுபட்டு இருக்கிறீங்க அப்படின்னு சொன்னால், அதாவது கோவில் ட்ரஸ்ட்டில் வேலையில் இருக்கிறீங்க, இல்லைன்னா ஆன்மீக பணிகளை எடுத்து செய்கிறீங்க, இந்த மாதிரியான விஷயங்களில் இருக்கிறீங்க அப்படின்னாலும் உங்களுடைய பணிகளில் சின்ன சின்ன தொந்தரவுகள் இருக்கக்கூடிய சூழல்கள் இன்றைய தினத்தில் அதிகமானதாக இருக்கின்றது. சட்டத்துறையில் இருக்கிறீங்கன்னாலும் உங்களுடைய பணிமுறைகளில் கவன நிலைகள் அவசியமானதாக உள்ளது. முறையற்ற செயல்பாடுகளை முடிந்தளவு இன்றைய தினத்தில் தவிர்க்கலாம். எல்லா விஷயத்திலையும் நிதானங்கள் முக்கியமான தினமாக இன்றைய தினம் இருக்கின்றது. மிருகசீரிஷம் நட்சத்திரக்காரங்களுக்கு பயண சம்பந்தமான விஷயங்கள், நல்ல விஷயங்கள் குறித்த முயற்சிகள் இதெல்லாம் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் உள்ளது. கவன நிலைகளோடு மேற்கொள்ள வேண்டியது அவசியமானதாக உள்ளது. திருவாதிரை நட்சத்திரக்காரங்களுக்கு புதிதான காரியங்களை முடிந்தளவு இன்றைய தினத்தில் தவிர்க்கலாம். அதன் வழியில ஏதாவது இடையூறுகள், தொந்தரவுகள் இதெல்லாம் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் உள்ளது. புனர்பூசம் நட்சத்திரக்காரங்களுக்கு இன்சூரன்ஸ் சம்பந்தமான விஷயங்கள் குறித்த முயற்சிகளில் ஒரு சிலருக்கு இன்றைய தினத்தில் ஈடுபாடுகள் அதிகமானதாக இருக்கும். உங்களுடைய ராசியான நிறம் பிரவுன் கலர். வணங்க வேண்டிய தெய்வம் பஞ்சமுக ஹனுமன் வழிபாடு. கடக ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய சந்திர பகவான் ராசியிலிருந்து இன்றைய தினத்துல களத்திரஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். இன்றைய தினத்துல திருமண சம்பந்தமான விஷயங்கள் குறித்த முயற்சிகள்ல அதிக ஈடுபாடுகள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றது. ஆனாலும் உங்களுடைய திருமணம் சம்பந்தமான விஷயங்கள்ல அதிக கவன நிலைகள் முக்கியமானதாக இன்றைய தினத்தில் இருக்கின்றது. கணவன் மனைவி உறவுகளுக்கிடையே விட்டு கொடுத்து செல்ல வேண்டியது இன்றைய தினத்தில் முக்கியமானதாக இருக்கின்றது. மனைவி வழியில, நண்பர்கள் வழியில, உங்களுடைய பிள்ளைகள் வழியில ஒரு சிலருக்கு செலவினங்கள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள், ஏதாவது கருத்து மோதல் பிரச்சனைகள் இருக்கக்கூடிய சூழல்கள் இதெல்லாம் அதிகமானதாக இருக்கின்றது. பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸ் செய்கிறீங்கன்னா அதில் தனி கவனம் செலுத்தி கொள்ள வேண்டியது இன்றைய தினத்தில் மிகவும் அவசியமானதாக உள்ளது. வெளிநாடு சம்பந்தமான விஷயங்கள் குறித்த முயற்சிகளில் ஈடுபடும் பொழுது அதில் ஏதாவது சின்ன சின்ன இடையூறுகள், தொந்தரவுகள் இதெல்லாம் இருக்கக்கூடிய சூழல்களும் அதிகமானதாக இருக்கின்றது. வியாபாரத்துறையிலையும் இன்றைய தினத்தில் மிகுந்த கவனங்கள் அவசியமானதாக இருக்கின்றது. புனர்பூசம் நட்சத்திரக்காரங்களுக்கு இன்சூரன்ஸ் சம்பந்தமான விஷயங்கள் குறித்த முயற்சிகளில் ஈடுபாடுகள் இன்றைய தினத்தில் அதிகமானதாக இருக்கும். பூசம் நட்சத்திரக்காரங்களுக்கு உங்களால் அடுத்தவர்களுக்கான லாப நிலைகள் மிகுதியாக உள்ளது. எல்லா விஷயத்திலையும் ஒன்றுக்கு இரண்டு முறை யோசித்து செயல்படும் பொழுது நன்மைகள் விளையக்கூடிய வாய்ப்புகள் மிகுதியாக உள்ளது. ஆயில்யம் நட்சத்திரக்காரங்களுக்கு சேமமான தினமாக இருக்கின்றது. பிரச்சனைகளுக்கான தீர்வுகளை காணக்கூடிய எண்ணங்கள், முயற்சிகள் இதெல்லாம் அதிகமாக இருக்கும். ஆனாலும் சின்ன சின்ன கவன நிலைகள் முக்கியமானதாக இன்றைய தினத்தில் உள்ளது. உங்களுடைய ராசியான நிறம் ஆரஞ்சு கலர். வணங்க வேண்டிய தெய்வம் லிங்க வழிபாடு. சிம்ம ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய சூரிய பகவான் ராசியிலிருந்து களத்திரஸ்தானத்தில் அமர்வு பெற்றிருக்கிறார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து ருணரோக சத்துருஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். இன்றைய தினத்துல பார்த்தீங்கன்னா செலவுகள் சற்று அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் உள்ளது. வரவுக்கு மேல செலவினங்கள் இருக்கலாம். உங்களுடைய மனைவி, நண்பர்கள், இரண்டாவது பிள்ளைகள் இந்த மாதிரியான நபர்கள் வழியில செலவினங்கள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றது. ஒரு சிலருக்கு கடன் வாங்கக்கூடிய சூழல்கள் வருவதற்கான வாய்ப்புகளும் இன்றைய தினத்தில் அதிகமானதாக இருக்கின்றது. ஒரு சிலர் வீட்டில் பார்த்தீங்கன்னா திருமண சம்பந்தமான விஷயங்கள் குறித்த செலவினங்களை செய்ய வேண்டிய சூழல்கள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இன்றைய தினத்தில் இருக்கின்றது. கணவன் மனைவி இடையே சின்ன சின்ன கருத்து மோதல் பிரச்சனைகள் வரலாம். அதிலெல்லாம் கவன நிலைகள் அவசியமாக இருக்கின்றது. விட்டு கொடுத்து செல்ல வேண்டியது முக்கியமானதாக உள்ளது. வேலை சம்பந்தமான விஷயங்கள் குறித்த முயற்சிகள் இன்றைய தினத்தில் அதிகமானதாக இருக்கும். திருமண சம்பந்தமான வரன் பார்க்கக்கூடிய விஷயங்கள் குறித்த வேலைகளில் ஒரு சிலருக்கு ஈடுபாடுகள் இருக்கும். இந்த வேலையை எடுத்து செய்யலாம் அப்படிங்கிற முயற்சிகள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இன்றைய தினத்தில் மிகுதியானதாக இருக்கின்றது. லேபர் சம்பந்தமான வேலைகள்லையும் இன்றைய தினத்தில் ஈடுபாடுகள் மிகுதியானதாக இருக்கும். மகம் நட்சத்திரக்காரங்களுக்கு இன்றைய தினத்துல பேச்சுவார்த்தைகளில் நிதானங்கள் அவசியம். சூடான விவாதங்களை தவிர்க்க வேண்டியது முக்கியமாக உள்ளது. செலவினங்கள் சம்பந்தமான விஷயங்கள்ல கூடுதல் கவனங்கள் செலுத்த வேண்டியது அவசியமானதாக உள்ளது. பூரம் நட்சத்திரக்காரங்களுக்கு இன்றைய தினத்துல வேலை சம்பந்தமான முயற்சிகள்ல எதிர்பார்த்த அளவு நன்மைகள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் மிகுதியானதாக உள்ளது. உத்திரம் நட்சத்திரக்காரங்களுக்கு புதிதான காரியங்கள்ல நிதான நிலைகள் அவசியம். மனதளவுல குழப்ப நிலைகள், தொந்தரவுகள் இதெல்லாம் இருக்கக்கூடிய சூழல்கள் மிகுதியானதாக உள்ளது. உங்களுடைய ராசியான நிறம் ஆரஞ்சு கலர். வணங்க வேண்டிய தெய்வம் நெல்லையப்பர் வழிபாடு.
கன்னி ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய புத பகவான் ராசியிலிருந்து ருணரோக சத்துருஸ்தானத்தில் அமர்வு பெற்றிருக்கிறார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். இன்றைய தினத்துல பார்த்தீங்கன்னா ஒரு சிலருடைய வீடுகளில் குழந்தை பேறு சார்ந்த விஷயங்கள்னால சின்ன சின்ன செலவினங்கள் இருக்கலாம். உங்களுடைய குழந்தைகள் உறவு முறைகள் வழியில ஏதாவது செலவினங்கள் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் உள்ளது. சின்ன சின்ன கருத்து மோதல் பிரச்சனைகள் வருவதற்கான சூழல்களும் மிகுதியாக இருக்கின்றது. பூர்வீக சொத்து சம்பந்தமான பேச்சுவார்த்தைகள் எடுக்கிறீங்கன்னா நிதான நிலைகள் அவசியமானதாக இன்றைய தினத்துல இருக்கின்றது. இன்றைய தினத்துல பார்த்தீங்கன்னா அரசியல் சம்பந்தமான விஷயங்கள் வழியில ஒரு சிலருக்கு செலவினங்கள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் மிகுதியாக இருக்கின்றது. கலைத்துறையில இருக்கிறீங்கன்னா அது குறித்த வேலை ரீதியிலான முயற்சிகள்ல இன்றைய தினத்தில் ஈடுபாடுகள் அதிகமானதாக இருக்கும். கலை நயம் மிக்க உடைகளை தைத்து விற்பனை செய்யக்கூடிய விஷயங்கள் ரீதியிலான முயற்சிகள்ல ஒரு சிலருக்கு இன்றைய தினத்துல ஈடுபாடுகள் அதிகமாக இருக்கின்றது. வைத்தியங்கள் சம்பந்தமான உபகரணங்கள் ரீதியிலான விற்பனையிலையும் ஒரு சிலருக்கு இன்றைய தினத்தில் ஈடுபாடுகள் அதிகமானதாக இருக்கும். உத்திரம் நட்சத்திரக்காரங்களுக்கு இன்றைய தினத்துல புதிதான காரியங்கள்ல நிதான நிலைகள் அவசியமாக இருக்கின்றது. சின்ன சின்ன இடையூறுகள், மனதளவுல குழப்ப நிலைகள் இதெல்லாம் வருவதற்கான வாய்ப்புகள் மிகுதியாக உள்ளது. ஹஸ்தம் நட்சத்திரக்காரங்களுக்கு சுபகாரியங்கள் உள்ளிட்ட நல்ல விஷயங்கள் குறித்த முயற்சிகள்ல ஈடுபாடுகள் அதிகமானதாக இருக்கும். வேலை சம்பந்தமான முயற்சிகள் குறித்து உறவு முறைகள் கிட்ட பேச்சுவார்த்தைகள் நடத்துறதுக்கான வாய்ப்புகள் மிகுதியாக உள்ளது. சித்திரை நட்சத்திரக்காரங்களுக்கு பயண சம்பந்தமான விஷயங்கள் வழியில ஈடுபாடுகள் இன்றைய தினத்தில் இருக்கும். ஆன்மீக சம்பந்தமான விஷயங்கள்லையும் ஈடுபாடுகள் இருக்கக்கூடிய நல்ல தினமாக இன்றைய தினம் உள்ளது. உங்களுடைய ராசியான நிறம் பிரவுன் கலர். வணங்க வேண்டிய தெய்வம் நடராஜர் வழிபாடு. துலாம் ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய சுக்கிர பகவான் ராசியிலிருந்து ருணரோக சத்ருஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கிறார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து சுகஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். இன்றைய தினத்துல வீட்டில் நல்ல நிகழ்ச்சிகள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்கின்றது. மன மகிழ்ச்சியை தரக்கூடிய சூழல்கள் மிகுதியானதாக உள்ளது. ஒரு சிலர் வீட்டில் பார்த்தீங்கன்னா புதிதாக அசையாத சொத்துகள் வாங்கக்கூடிய முயற்சிகள், வாகனங்கள் வாங்கக்கூடிய விஷயங்கள் இதெல்லாம் நடக்கக்கூடிய சூழல்கள் மிகுதியாக இருக்கின்றது. ஒரு சிலருக்கு சொந்த ஊர்ல வீடு வாங்கலாம், மனைகள் வாங்கலாம் அப்படிங்கிற மாதிரியான எண்ணங்கள், முயற்சிகள் இதெல்லாம் அதிகமானதாக இருக்கும். சொத்துகள் வாங்கக்கூடிய விஷயங்கள், வாகனங்கள் வாங்கக்கூடிய விஷயங்கள்ல உங்களுடைய மூத்த பிள்ளைகள் வழியிலிருந்து ஒரு சிலருக்கு உதவிகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமானதாக உள்ளது. அரசியல் சம்பந்தமான துறைகளில் எதிர்பார்த்த அளவு நல்ல முன்னேற்றங்களை பெறக்கூடிய தினமாக இன்றைய தினம் இருக்கின்றது. கலைகள் சம்பந்தமான விஷயங்கள்லையும் நல்ல முன்னேற்றத்தை அடையக்கூடிய தினமாக இன்றைய தினம் இருக்கின்றது.
கற்பனையான கலைப்பொருட்கள் தயாரிக்கக்கூடிய விஷயங்கள்ல இன்றைய தினத்தில் ஈடுபாடுகள் அதிகமானதாக இருக்கும். கலையரங்கம் அமைக்கக்கூடிய விஷயங்கள், சமய சடங்குகளை செய்யக்கூடிய மண்டபங்களை அமைக்கக்கூடிய முயற்சிகள், இதன் ரீதியிலான ஈடுபாடுகள் எல்லாம் இருக்கிறதுக்கான வாய்ப்புகளும் மிகுதியானதாக இருக்கின்றது. சித்திரை நட்சத்திரக்காரங்களுக்கு பயண சம்பந்தமான விஷயங்கள், நல்ல விஷயங்கள் குறித்த முயற்சிகள், இதன் ரீதியில இன்றைய தினத்தில் ஈடுபாடுகள் அதிகமானதாக இருக்கும். சுவாதி நட்சத்திரக்காரங்களுக்கு புதிதான முயற்சிகளை முடிந்த அளவு தவிர்க்கலாம். அதுல ஏதாவது சின்ன சின்ன தொந்தரவுகள் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கின்றது. அனுபவசாலிகளிடம் எந்த ஒரு விஷயத்தை குறித்து நீங்க முயற்சிகள் எடுக்கிறீங்கனாலும் கேட்டு அதுக்கப்புறமா செயல்படும் பொழுது நன்மைகள் விளையக்கூடிய வாய்ப்புகள் மிகுதியானதாக உள்ளது. விசாகம் நட்சத்திரக்காரங்களுக்கு சாதகமான தினமாக இருக்கிறது. எடுக்கக்கூடிய காரியங்கள் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் மிகுதியானதாக உள்ளது. உங்களுடைய ராசியான நிறம் பிங்க் நிறம். வணங்க வேண்டிய தெய்வம் அருணாச்சலேஸ்வரர் வழிபாடு. விருச்சிக ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய செவ்வாய் பகவான் ராசியிலிருந்து அஷ்டமஸ்தானத்தில் அமர்வு பெற்றிருக்கிறார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து சகோதர ஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். இன்றைய தினத்துல பார்த்தீங்கன்னா உங்களுடைய திறமைகள் எல்லாம் வெளிப்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றது. மனதளவில் அதிகப்படியான தைரியங்கள் இருக்கக்கூடிய தினமாக இன்றைய தினம் இருக்கின்றது. எந்த ஒரு விஷயத்திலையும் துணிவுடன் செயல்படக்கூடிய நபராக இருக்கக்கூடிய சூழல்கள் மிகுதியாக இருக்கின்றது. புதிதான முயற்சிகள் ரீதியில இன்றைய தினத்தில் நல்ல முன்னேற்றங்களை காணக்கூடிய வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. ஒரு சில விஷயங்கள்ல வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகளும் மிகுதியானதாக இருக்கின்றது. கட்டுமான பொருட்கள், உபகரணங்கள் சம்பந்தமான வியாபார தொடர்புகள்ல ஒரு சிலருக்கு இன்றைய தினத்தில் ஈடுபாடுகள் அதிகமானதாக இருக்கும். ஷேர் மார்க்கெட் சம்பந்தமான துறைகளில் ஈடுபாடுகள் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கின்றது. ரியல் எஸ்டேட் சம்பந்தமான துறை ரீதியிலான முயற்சிகளும் ஒரு சிலருக்கு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. வாகனம், வீடு, நிலம் இந்த மாதிரியான விஷயங்கள்ல ஒரு சிலருக்கு இடமாற்றம் சார்ந்த முயற்சிகள் இருக்கக்கூடிய வாய்ப்புகளும் அதிகமானதாக இருக்கின்றது. பயண ரீதியிலான விஷயங்கள் குறித்த முயற்சிகளும் இன்றைய தினத்தில் அதிகமானதாக இருக்கும். விசாகம் நட்சத்திரக்காரங்களுக்கு சாதகமான தினமாக இருக்கிறது. நல்ல விஷயங்கள் குறித்த முயற்சிகளை எடுத்து செய்யும் பொழுது வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் மிகுதியானதாக உள்ளது. அனுஷம் நட்சத்திரக்காரங்களுக்கு நீங்க உங்களுடைய இளைய சகோதர சகோதரிகள், மாமனார், வேலையாட்கள் இந்த மாதிரியான உறவு முறைகளுக்கு ஆதரவு தரக்கூடிய சூழல்கள் மிகுதியாக இருக்கின்றது. சற்று பொறுமையோடு நிதானத்தோடு செயல்பட வேண்டியதும் முக்கியமானதாக உள்ளது. கேட்டை நட்சத்திரக்காரங்களுக்கு சேமமான தினமாக இருக்கின்றது. இடைப்பட்டு நின்று போன வேலைகளை திரும்பவும் எடுத்து செய்யக்கூடிய எண்ணங்கள் உண்டு. உங்களுடைய ராசியான நிறம் சிவப்பு நிறம். வணங்க வேண்டிய தெய்வம் மருந்தீஸ்வரர் வழிபாடு.
தனுசு ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய குரு பகவான் ராசியிலிருந்து ருணரோக சத்ருஸ்தானத்தில் அமர்வு பெற்றிருக்கிறார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து தனஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். இன்றைய தினத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கான பணவரவுகள் மிகுந்திருக்கக்கூடிய தினமாக இருக்கின்றது. முகத்தோற்றங்கள்னு பார்க்கும் பொழுது கம்பீரமான முகத்தோற்றங்கள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. சற்று பேச்சுவார்த்தைகள்ல அதிகாரம் மிக்க பேச்சுவார்த்தைகள் இருக்கலாம். முன்கோபங்களை முடிந்தளவு தவிர்க்க வேண்டியது அவசியமானதாக உள்ளது. கண் சம்பந்தமான விஷயங்கள்ல சின்ன சின்ன தொந்தரவுகள் ஒரு சிலருக்கு இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. தைரியமான விஷயங்கள் வழியில ஒரு சிலருக்கு லாபகரமான சூழல்கள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. ஒரு சிலருக்கு தபால்கள் மூலம் காசோலை பெறக்கூடிய விஷயங்கள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் உள்ளது. இடமாறுதல் சம்பந்தமான விஷயங்கள் வழியில முன்பணம் பெறுவதற்கான வாய்ப்புகள் எல்லாம் ஒரு சிலருக்கு இருக்கக்கூடிய சூழல்கள் அதிகமானதாக இருக்கின்றது. மனோபலம் மிக்க செயல்கள்னால ஒரு சிலருக்கு லாபகரமான விஷயங்கள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. லாபகரமான தகவல்களை பெறக்கூடிய வாய்ப்புகளும் இன்றைய தினத்தில் அதிகமானதாக இருக்கின்றது. இளைய சகோதர சகோதரிகள், மாமனார் இந்த மாதிரியான உறவு முறைகள் வழியில ஒரு சிலருக்கு வரவுகள் இருக்கக்கூடிய வாய்ப்புகளும் மிகுதியானதாக இருக்கின்றது. மூலம் நட்சத்திரக்காரங்களுக்கு சற்று பேச்சுவார்த்தைகள்ல நிதான நிலைகள் அவசியமானதாக இருக்கின்றது. வீணான கருத்து மோதல் சார்ந்த விஷயங்களை இன்றைய தினத்தில் தவிர்க்கலாம். பூராடம் நட்சத்திரக்காரங்களுக்கு வரவுகள் நிறைந்த இனிமையான தினமாக இன்றைய தினம் இருக்கின்றது. உத்திராடம் நட்சத்திரக்காரங்களுக்கு புதிதான காரியங்களை முடிந்தளவு இன்றைய தினத்தில் தவிர்க்க வேண்டியது அவசியமானதாக இருக்கின்றது. எண்ணெய் தேய்த்து குளித்தல், நகம் வெட்டுதல், முடி வெட்டுதல் உள்ளிட்ட விஷயங்களை முடிந்தளவு இன்றைய தினத்தில் தவிர்க்கலாம். உங்களுடைய ராசியான நிறம் அம்பர் நிறம். வணங்க வேண்டிய தெய்வம் பைரவ பெருமான் வழிபாடு. மகர ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய சனி பகவான் ராசியிலிருந்து தனஸ்தானத்தில் அமர்வு பெற்றிருக்கிறார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலேயே அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். கம்பீரமான உடல் தோற்றங்கள் கொண்ட நபராக இன்றைய தினத்துல இருப்பீங்க. இன்றைய தினத்துல அதிகாரம் மிக்க ஒரு நபராக நடந்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. உங்களுடைய பண வரவுகள் உங்களை வந்து சேரக்கூடிய தினமாக இன்றைய தினம் இருக்கின்றது. எதிர்பார்த்த நல்ல வரவுகள்னால மகிழ்ச்சிகள் இருக்கக்கூடிய சூழல்கள் அதிகமானதாக இருக்கின்றது. பள்ளி படிக்கக்கூடிய மாணவர்களாக இருக்கிறீங்கன்னா படிப்பு சார்ந்த விஷயங்கள்ல அதிக ஈடுபாடுகள் காட்டக்கூடிய வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. குடும்ப நபர்கள் வழியிலிருந்து, தாய் வழி மூத்த உடன்பிறப்புகள் இருக்கிறாங்கன்னா அவங்க வழியிலிருந்து, இந்த மாதிரியான நபர்கள் வழியிலிருந்து ஆதரவுகளை பெறக்கூடிய சூழல்கள் இன்றைய தினத்தில் மிகுதியானதாக இருக்கின்றது. உணவு சம்பந்தமான விஷயங்கள்லையும் இன்றைய தினத்தில் அதிக நாட்டங்கள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் மிகுதியானதாக உள்ளது. உத்திராடம் நட்சத்திரக்காரங்களுக்கு புதிதான காரியங்கள்ல நிதானங்கள் அவசியம். மனதளவில் குழப்ப நிலைகள் வரலாம், தடுமாற்ற நிலைகள் வரலாம். கவனத்தோடு செயல்பட வேண்டிய தினமாக இன்றைய தினம் இருக்கின்றது. எண்ணெய் தேய்த்து குளித்தல், நகம் வெட்டுதல், முடி வெட்டுதல் உள்ளிட்ட விஷயங்களை முடிந்தளவு இன்றைய தினத்தில் தவிர்க்க வேண்டியது அவசியமானதாக உள்ளது. திருவோணம் நட்சத்திரக்காரங்களுக்கு சுபகாரியங்கள் உள்ளிட்ட நல்ல விஷயங்கள் ரீதியில் இன்றைய தினத்தில் ஈடுபாடுகள் அதிகமானதாக இருக்கும். நீங்கள் பெறக்கூடிய லாபங்கள்னு பார்க்கும் பொழுது 2 மடங்கு நன்மைகள் பெறக்கூடிய தினமாக இன்றைய தினம் இருக்கின்றது. அவிட்டம் நட்சத்திரக்காரங்களுக்கு பயண சம்பந்தமான விஷயங்கள் ரீதியில் ஈடுபாடுகள் இருக்கும். நல்ல விஷயங்கள் குறித்த முயற்சிகளில் நடக்கிறதுக்கான வாய்ப்புகளும் அதிகமானதாக உள்ளது. உங்களுடைய ராசியான நிறம் அடர் சிவப்பு நிறம். வணங்க வேண்டிய தெய்வம் பைரவ பெருமான் வழிபாடு. கும்பராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய சனி பகவான் ராசியிலேயே அமர்வு பெற்றவராக உள்ளார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து விரயஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். இன்றைய தினத்துல மறைமுகமான ரகசியமான விஷயங்கள்ல ஒரு சிலருக்கு ஈடுபாடுகள் அதிகமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் மிகுதியாக இருக்கின்றது. இன்றைய தினத்துல கண் சம்பந்தமான தொந்தரவுகள் ஒரு சிலருக்கு இருக்கலாம். பாதம் சம்பந்தமான பகுதிகளில் கவன நிலைகள் முக்கியமானதாக இருக்கின்றது. செலவினங்கள் சற்று அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் உள்ளது. வீண் விரயங்கள் ஆகாம பார்த்து கொள்ள வேண்டியது மிகவும் முக்கியமானதாக இருக்கின்றது. ஒரு சிலருக்கு வெளிநாடு பயணங்கள் சம்பந்தமான விஷயங்கள் குறித்த முயற்சிகளில் இன்றைய தினத்துல ஈடுபாடுகள் அதிகமானதாக இருக்கும். அதே மாதிரி கடன்கள் ஏதாவது இருந்தால் அதை அடைக்கக்கூடிய விஷயங்கள் ரீதியிலான முயற்சிகள்லையும் ஒரு சிலருக்கு ஈடுபாடுகள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. அவிட்டம் நட்சத்திரக்காரங்களுக்கு இன்றைய தினத்துல பயணங்கள் சம்பந்தமான விஷயங்கள், நல்ல காரியங்கள் ரீதியிலான விஷயங்கள், இதன் ரீதியில ஈடுபாடுகள் மிகுதியானதாக இருக்கும். சதயம் நட்சத்திரக்காரங்களுக்கு புதிதான காரியங்களில் ஈடுபடும் பொழுது சின்ன சின்ன நிதான நிலைகள் அவசியமானதாக இருக்கின்றது. அதன் வழியில செலவுகள் சார்ந்த விஷயங்கள்ல சற்று கவனங்கள் அவசியமானதாக உள்ளது. பூரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கு இன்றைய தினத்துல சாதகமான தினமாக இருக்கின்றது. நல்ல விஷயங்கள் குறித்த முயற்சிகளை எடுக்கும் பொழுது வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. உங்களுடைய ராசியான நிறம் அடர் சிவப்பு நிறம். வணங்க வேண்டிய தெய்வம் பைரவ பெருமான் வழிபாடு.
மீன ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய குரு பகவான் ராசியிலிருந்து சகோதரஸ்தானத்தில் அமர்வு பெற்றிருக்கிறார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து லாபஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக உள்ளார். இன்றைய தினத்துல உங்களுடைய மூத்த சகோதர சகோதரிகள் இருக்கிறாங்கன்னா அவங்களுக்கு ஆதரவு தர வேண்டிய சூழல்கள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் மிகுதியானதாக இருக்கின்றது. அந்நிய நாட்டுடனான தொடர்புகளில் ஒரு சிலருக்கு நன்மைகள், லாபங்கள் இதெல்லாம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் மிகுதியானதாக இருக்கின்றது. ரகசியமான தொடர்புகளில் இருக்கிறீங்கன்னா அதன் மூலமாக இன்றைய தினத்துல சந்தோஷங்கள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகளும் அதிகமானதாக இருக்கின்றது. விரும்பிய விஷயங்கள்ல மூலதனம் செய்யக்கூடிய எண்ணங்கள் இன்றைய தினத்தில் அதிகமாக இருக்கும். விருப்பப்பட்ட பொருட்களை வாங்கக்கூடிய எண்ணங்கள், முயற்சிகள் இதெல்லாம் நிறைவேறக்கூடிய நல்ல தினமாக இன்றைய தினம் உள்ளது. நண்பர்கள் மூலமாக ஒரு சிலருக்கு ரகசியமான விஷயங்கள்ல ஈடுபடக்கூடிய எண்ணங்கள், முயற்சிகள் இதெல்லாம் இருக்கக்கூடிய வாய்ப்புகளும் அதிகமானதாக இருக்கின்றது. இன்றைய தினத்துல பூரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கு சாதகமான தினமாக இருக்கிறது. நல்ல விஷயங்கள் குறித்த முயற்சிகளை எடுக்கும் பொழுது வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. உத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கு நீங்க அடுத்தவர்களுக்கு அதிக உதவிகள் செய்யலாம். செலவினங்கள் சம்பந்தமான விஷயங்கள்ல சற்று கூடுதல் கவன நிலைகள் முக்கியமானதாக உள்ளது. ரேவதி நட்சத்திரக்காரங்களுக்கு சேமமான தினமாக இருக்கின்றது. உடல்நல ஆரோக்கியத்துல அதிக கவனம் செலுத்தக்கூடிய நபர்களாக இன்றைய தினத்துல இருப்பீங்க. நல்ல விஷயங்கள் குறித்த முயற்சிகளும் இருக்கும். இடைப்பட்டு நின்று போன வேலைகளையும் திரும்பவும் எடுத்து செய்யக்கூடிய எண்ணங்கள், முயற்சிகள் இதெல்லாம் இருக்கிறதுக்கான வாய்ப்புகளும் அதிகமானதாக உள்ளது. உங்களுடைய ராசியான நிறம் அம்பர் நிறம். வணங்க வேண்டிய தெய்வம் ஏகாம்பரேஸ்வரர் வழிபாடு. நம்ம சேனல்ல சொல்லுகின்ற விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.